சோகத்தூர் ஊராட்சியில் நடைபெற்ற கால்நடை மருத்துவ முகாமில் சிறந்த கிடேரி கன்றின் உரிமையாளர்களுக்கு ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் சிறப்பு பரிசுகளை வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அடுத்த சோகத்தூர் ஊராட்சியில் நடைபெற்ற சிறப்பு கால்நடை விழிப்புணர்வு முகாமிற்கு கால்நடைத்துறை மண்டல இணை இயக்குனர் ராஜ்யகொடி தலைமை தாங்கினார். கால்நடைத்துறை துணை இயக்குனர் பாலசுப்ரமணி, உதவி இயக்குநர்கள் ராமன், கவிதா, வெற்றிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் ஜெயபால் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன் சிறப்பு கால்நடை விழிப்புணர்வு முகாமை துவக்கி வைத்து சிறந்த கிடேரி கன்றின் உரிமையாளர்களுக்கு மற்றும் சிறப்பாக கால்நடைகளை பராமரித்த விவசாயிகளுக்கு பால்கேன், தாது உப்பு கலவை உள்ளிட்டவைகளை பரிசாக வழங்கினார். கால்நடை மருத்துவர்கள் விஜயகுமார், பிரபாகரன், துரைராஜ், அபிராமி உள்ளிட்ட குழுவினர் தடுப்பூசி, குடற்புழு நீக்க சிகிச்சை, செயற்கை கருவூட்டல், சுண்டுவாத அறுவை சிகிச்சை உள்ளிட்டவைகளை கால்நடைகளுக்கு செய்தனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தொமுச மண்டல பொதுச் செயலாளர் வெங்கடேசன், திமுக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் நேதாஜி குமரன், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் ஜெயபால், சரவணன், கோகுல், தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் அஜித்குமார் மற்றும் மணி, வெங்கடேசன், மகேஷ் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.